விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை எல்லாருமே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அழகா அலங்காரம் பண்ணி நம்ம வந்து அவருக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே படைச்சு நம்ம வந்து சாமி கும்பிடுறோம். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து எப்படி வந்துச்சு, இது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஆவணி மாசத்துல வர்ற வளர்பிறை சதுர்த்தி தினத்தை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியா வந்து கொண்டாடுறோம். இதை எல்லாருமே என்ன சொல்லுவோம்னா நம்ம விநாயகர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். பார்வதி தேவி அவங்களுடைய உடல்ல இருந்து தான் நம்மளுடைய விநாயகரை வந்து உருவாக்கி அவருக்கு உயிர் கொடுக்குறாங்க. ஸோ அந்த நாளை தான் வந்து விநாயகர் சதுர்த்தியா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, இதுக்கு இன்னொரு புராண கதையும் சொல்றாங்க. அது வந்து விநாயகர் புராணம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல வந்து இருக்கு. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த காலத்துல கஜமுகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் வந்து இருக்கான். அவன் வந்து சிவனை நோக்கி கடுமையா தவம் பண்றாரு. ஒரு நாள் சிவபெருமான் அவர் முன்னாடி வந்தோடனையும் உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப கஜமுகாசுரன் என்ன கேக்குறாருன்னா, உலகத்துல இருக்க எந்த ஆயுதத்தாலையும் எனக்கு அழிவு வரக்கூடாது அப்படின்னு கேக்குறாரு. சிவபெருமானும் அந்த வரத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்ல, நான் இறந்ததுக்கு அப்புறமா எனக்கு இன்னொரு பிறவியே இருக்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாரு. அந்த வரத்தையும் சிவபெருமான் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த கஜமுகாசுரன் வந்து எல்லாத்தையுமே வந்து ரொம்ப கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. தேவர்கள் வந்து 1008 உக்கி வந்து போடணும் அப்படின்னு சொல்லி ஆணை பிறப்பிக்கிறாரு. இந்த மாதிரி தேவர்கள் வந்து அவங்களுடைய கொடுமையெல்லாம் தாங்க முடியாம பிள்ளையார்கிட்ட போய் முறையிடுறாங்க. இப்ப பிள்ளையார் என்ன பண்றாருன்னா, அவனுக்கு எதிராக வந்து போர் தொடுத்து போறாரு. போர் வந்து நடக்குது. கஜமுகாசுரனுக்கும் நம்மளுடைய விநாயகருக்கும் ரொம்ப நாள் வந்து போர் நடக்குது. விநாயகரும் எல்லா ஆயுதத்தாலையும் அவர் அழிக்க முயற்சி பண்றாரு. ஆனா அழிக்கவே முடியல. இப்ப நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, ஒரு அசரீரி மூலமா நம்மளோட விநாயகருக்கு வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அவனால எந்த ஆயுதத்தாலையுமே அவனை அழிக்க முடியாது, ஆயுதம் இல்லாத ஒரு பொருளால தான் அவனை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப விநாயகர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய தந்தத்துல இருந்து ஒரு பக்கத்தை உடைச்சு அதை வச்சு என்ன பண்றாரு, அந்த அசுரனை வந்து அழிக்கிறாரு. அழிச்சது மட்டும் இல்ல, அவன் வந்து ஒரு எலியாவும் மாத்திடுறாரு. அந்த எலி என்ன பண்ண, எலியை வந்து அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு ஞான கண்ணால பார்த்து அவருக்கு ஞானத்தை வந்து கொடுக்குறாரு. அந்த ஞானத்தினால அவர் என்ன பண்றாருன்னா, பக்தியை புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து விநாயகரை வந்து சரணடைஞ்சு அவரை வந்து வணங்கி நிக்கிறாரு. ஸோ விநாயகர் வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய வாகனமா ஏத்துக்கிறாரு. விநாயகர் வந்து எலியை ஏன் வாகனமா வச்சிருக்காருன்னா, அவர் எலி வந்து எல்லா சந்து புந்து அந்த மாதிரி பாதாளம் இருள் நிறைந்த இடத்துக்கு எல்லாத்துக்குமே அதால வேகமா போக முடியும். அப்படி வந்து இருள் நிறைந்த நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து விநாயகர் அவ்வளோ சீக்கிரமா வந்து தகர்த்தி கொடுப்பாரு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் அவர் எலிய வந்து வாகனமா வச்சிருக்காரு. இதுதான் ஒரு புராண கதை நம்ம விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடுறதுக்கு.
இப்போ விநாயகர் சதுர்த்தியை நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படின்னு பார்ப்போம். விநாயகர் சதுர்த்தியை 3 நாள் கொண்டாடுவாங்க. முத நாள் நம்ம விநாயகரை வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அழகா கோலம் போட்டு அவரை வச்சு அவருக்கு அழகா பூ போட்டு நம்ம என்னென்ன அலங்காரம் வேணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவருக்கு வெள்ளருக்கு மாலை போட்டு அருகம்புல் வச்சு அப்புறம் அவருக்கு பிடிச்ச பொரி, அவல், அப்புறம் வந்து கொண்டக்கடலை சுண்டல், அப்புறம் வந்து மோதகம், கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, அந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை, சாதாரண கொழுக்கட்டை, அந்த மாதிரி எல்லா வகையான கொழுக்கட்டையுமே வச்சு அவருக்கு வந்து நம்ம அழகா சாமி கும்பிடுவோம். இதே மாதிரி 3 நாள் கும்பிட்டுட்டு மூணாவது நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, விநாயகரை வந்து கடல்லையோ இல்லை ஆறு, ஏரி, குளம் அந்த மாதிரி இடத்துல வந்து போய் வந்து நம்ம கரைப்போம். இப்படிதான் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது. இதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டைம்ல வந்து மழை அதிகமா பெய்யறதுனால ஆத்துல வந்து நிறைய மண்ணரிப்பு வந்து ஏற்படும். அந்த மண்ணரிப்பை தடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துல வந்து களிமண் எடுத்துட்டு போய் ஆத்துல வந்து போடுவாங்க. ஸோ இந்த களிமண் வந்து ஆத்து மண்ணை பிடிச்சுக்கிறதுனால அது அவ்வளோ சீக்கிரமா மண்ணரிப்பை வந்து தடுக்கும். அதுக்காக தான் நம்ம பெரியவங்க என்ன பண்றாங்கன்னா, களிமண்ல வந்து பிள்ளையார் செஞ்சு அதை போய் ஆத்துல வந்து கரைச்சு மண்ணரிப்பை வந்து தடுத்திருக்காங்க. இதுவும் ஒரு சயின்டிபிக் ரீதியா நம்ம முன்னோர்கள் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதனாலதான் கண்டிப்பா இந்த டைம்ல வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா, களிமண்ல வந்து பிள்ளையார் வாங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் இல்லாம பிள்ளையார் வாங்கி நீர்நிலையில போய் சேர்த்து அந்த நீர்நிலைக்கு நம்ம நல்லது செஞ்சு ஒரு மண்ணரிப்பு ஏற்படாம நம்ம தடுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த வாரம் நான் வேற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இல்லைன்னா தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.